வணக்கம் தமிழ் அன்பு நெஞ்சங்களே.
எந்த அரசியல் கட்சியிலும் இல்லாத நடிகை Kasthuri இவ்வளவு தைரியமாக சர்ச்சைக்குரிய அரசியல் கருத்துக்களை கூறி வரும் நிலையில் அவரது துணிச்சலுக்கான காரணத்தை ஆராய்ந்து பார்க்கையில் பிரமிப்பூட்டும் அவரது பின்னணியை அறிய முடிகிறது. அது குறித்தும் கஸ்தூரியின் பிரம்மாண்ட சொத்து மதிப்பு குறித்தும் சுருக்கமாக பார்ப்போம். கஸ்தூரியின் தந்தை சங்கர் இந்தியாவின் உயர்தர பொறியியல் கல்வி நிறுவனமான ஐஐடியில் படித்து இன்ஜினியரிங் பட்டம் பெற்றவர். அதன் மூலம் உலகின் பிரபலமான பல எம்என்சி கம்பெனிகளில் உயர் பதவிகள் வகித்துள்ளார். கஸ்தூரியின் தாயார் சுமதி சென்னை ஹைகோர்ட்டில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவிற்காக பல வழக்குகளில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் ஒருவரின் ஜூனியராக பிராக்டிஸ் செய்து பின்னர் தனியாகவே பல முக்கிய வழக்குகளை எடுத்து நடத்தி பிரபல வழக்கறிஞராக திகழ்ந்தவர். மேலும் Kasthuri பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவர் என்பதால் உயர் பொறுப்புகளில் இருக்கும் பிராமண லாபியும் அவருக்கு உறுதுணையாக இருந்து வருகிறது. Kasthuri அமெரிக்காவில் மருத்துவராக பணிபுரியும் ரவிக்குமார் என்பவரை திருமணம் செய்து கொண்டவர். கஸ்தூரியின் கணவர் அமெரிக்காவின் டென்னசி மாகாணத்தில் உள்ள கார்ப்பரேட் மருத்துவமனையில் சீஃப் டாக்டராக பணிபுரிந்து வருகிறார். திருமணம் முடித்து கணவருடன் அமெரிக்கா சென்ற Kasthuri அங்கு சில காலம் எம்என்சி கம்பெனியில் பணிபுரிந்த பின்னர் சொந்தமாக கார்ப்பரேட் கம்பெனி ஒன்றை துவங்கி இந்தியாவில் வெளியாகும் தமிழ், தெலுங்கு, கன்னடம் மற்றும் இந்தி உட்பட பல்வேறு இந்திய மொழி திரைப்படங்களை அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகளில் விநியோகம் செய்ய ஆரம்பித்தார். கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட இந்திய திரைப்படங்களை வெளிநாடுகளில் திரையிடும் உரிமையை பெற்று பெரும் விநியோகஸ்தராக பல கோடி ரூபாய் சம்பாதித்ததன் மூலம் லண்டனில் சொந்தமாக அலுவலகமும் பிரம்மாண்ட பண்ணை வீடும் வாங்கியுள்ளார். மேலும் அமெரிக்காவில் சொந்தமாக ஒரு வீடும் நூற்றுக்கணக்கான ஏக்கரில் விளைநிலங்களும் Kasthuri பெயரில் உள்ளது. அதுபோக சென்னையில் இரண்டு பங்களா, ஹைதராபாத்தில் ஒரு வீடு, திரைப்பட விநியோக நிறுவனம் என கிட்டத்தட்ட நூறு கோடி ரூபாய்க்கும் மேற்பட்ட சொத்துக்கள் Kasthuri பெயரில் உள்ளன. Kasthuri தனது கணவர் ரவிக்குமாருடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் அவரை பிரிந்து நிரந்தரமாக இந்தியா வந்துவிடவே ஒரு பெரும் தொகையை ஜீவனாம்சமாகவும் தனது கணவரிடம் இருந்து பெற்றுள்ளார். அமெரிக்காவை பொறுத்தவரை விவாகரத்து என்பது எவ்வளவு சாதாரணமோ அதே அளவு விவாகரத்து செய்யும் போது கணவர் தனது சொத்திற்கேற்ப மனைவிக்கு பெரும் தொகையை ஜீவனாம்சமாக கொடுக்க வேண்டும் என்கிற விதியும் கடுமையாக உள்ளது. அதன் மூலமும் கஸ்தூரிக்கு அதிக வருமானம் கிடைத்துள்ளது. கஸ்தூரிக்கு சோபினி என்கிற மகளும் சங்கல்ப் என்கிற மகனும் உள்ளனர். இதில் மகள் சோபினியை கதாநாயகியாக களமிறக்கும் நோக்கில் தற்போது தயார்படுத்தி வருகிறார் Kasthuri. மகன் சங்கல்ப் லுக்கேமியா எனப்படும் இரத்த புற்றுநோயால் சிறுவயதிலேயே பாதித்துள்ளதால் தொடர்ந்து அவருக்கு உயர்தர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது.
கஸ்தூரிக்கு ஆந்திராவின் விவிஐபி அரசியல்வாதி ஒருவர் தொடர்ந்து ஆதரவு அளித்து வருகிறாராம். அவரது ஆதரவாலேயே அரசியல் ரீதியாக வரும் பிரச்சனைகளை Kasthuri எளிதாக சமாளித்து வந்துள்ளார். Kasthuri கைது செய்யப்பட போகிறார் என்கிற செய்தி வந்தது முதலே அந்த தெலுங்கு விவிஐபி தான் கஸ்தூரிக்கு அடைக்கலம் தந்து சட்ட ரீதியாக முன்ஜாமீன் வாங்கும் நடவடிக்கைகளை தீவிரமாக மேற்கொண்டார். ஆனால் நீதிமன்றம் ஜாமீன் மறுக்கவே தற்போது கைதாகியுள்ள கஸ்தூரியை விரைவில் வெளியே எடுக்க தமிழக ஆளும் தரப்புடன் அந்த ஆந்திர விவிஐபி திரைமறைவில் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வருவது குறிப்பிடத்தக்கது.
மேலும் இது போன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட தமிழ் ட்ரெண்டிங் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.